என் அன்பான உலகத்தான் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் KailaiKGowinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதினா சேர்ச்சி மத்திய விஷ்ணு சித்தாரியா மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய் நிச்சயமங்கலம் ஜெயந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வழக்கலை நிபுணர். அற்புதமான விஷயத்த ஜம்முன்னு பேசிட்டு இருக்கோம். நிச்சயமா பெரிய மாற்றம். வணக்கண்ணா சிவாண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கண்ணா. வாழ்க வளமுடன். சூப்பர். இன்னைக்கு வர்றேன், வெயிட் பண்ணுங்க. அற்புதமான விஷயம். அண்ணனை வந்து பெரிய பாளையத்தில் மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறாங்க. வணக்கண்ணா.
உங்க வீடியோஸ்லாம் நிறைய பார்க்குறேன் யூடியூப்ல.
தேங்க்யூண்ணா. சரி, தலை இருக்கிற வாழ ஆடக்கூடாது. சூப்பராக அண்ணனோட தான் வந்தேன். இப்போ அன்னதானம் நடக்குது. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், பெரிய வெற்றி, சூப்பரான விஷயம். இன்னைக்கு பெரிய பாளையம் பவானி அம்மன் வந்திருக்கோம். அன்னதானம் வந்து இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அன்னதானம் சூப்பராக இருக்குது. நம்ம டீமில் நிற்கிறாங்க. வாழ்த்துக்கள். வணக்கண்ணா. தலைவரே வணக்கம்மா. சூப்பராக இருக்குது. இங்கே வந்து அன்னதானம் சிறப்பாக நடப்பற போகுது. நம்ம என் நண்பன், என் உயிர் பிச்சுமணியை பாரு, ஜம்முன்னு. ஆய் சூப்பராக இருக்கு. வேற லெவலு. என் தலைவன் சிரிச்சா சிரிப்பழகு, நடந்தா நடையழகு. அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
Sir famous sir.
Thank you madam, thank you.
நம்ம திருக்கோயிலன் வந்து சிறப்பான நிகழ்வுக்கு வந்திருக்காரு. சார் வணக்கண்ணே.
வணக்கண்ணா. சிவாண்ணா வந்திருக்காரு பாருங்க, ஜம்முன்னு இருக்காரு பாருங்க லைவ்ல. சூப்பரான விஷயம். நிச்சயமா எல்லாருமே திருச்சிக்கு வரணும் சிவாண்ணா. ஏன்னா சிவா தான் ஒருங்கிணைப்பாளர். டீம் வருது. சூப்பர் ஐயர் வந்திருக்காரு பாருங்க ஜம்முன்னு. வாங்க sir, super sir, thank you.
மின்ட்ல எப்படி இருக்கு? மின்ட் ஃபர்ஸ்ட் போகுது.
குடியாத்தான் அன்புன்னு நினைக்கிறாங்க. மக்களை வந்து வரவேற்கிறாரு. சதீஷ் நிற்கிறார் வேலூர். சூப்பரான விஷயம். நம்ம டீமில் எல்லாரும் நின்று வரவேற்கிறாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்குது. போகலாம். போகலாம் போகலாம்.
ஆயில் கொடுத்துருங்க.
வணக்கம் அண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா பரத்ண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எல்லோரும் நல்லா இருக்கும் ஜம்முன்னு.
இப்போ இல்லை, நான் ஃபோன் நம்பர் தாங்க.
அண்ணன் இந்த வண்டியில் தான் வந்தோம். சூப்பராக 7455 இந்த வண்டி தான் அண்ணன். நானும் அண்ணனும் வந்தோம். சூப்பராக இருக்குது. அற்புதமான விஷயம். பெரியபாளையம் பவானி அம்மன் வந்து பயங்கரமான விஷயம். பெண்கள் வந்து எப்படின்னா தன்னுடைய அதாவது சக்தியிலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம். ஆடையை கலந்துட்டு வேப்பல்ல கட்டிக்கிட்டு மிகப்பெரிய லெவலில் வேலை செய்வாங்க. இந்த கோவில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம். நிச்சயமாக பெரிய மாற்றம், வெற்றி 100% இந்த கோவில் வரும்போது ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. ஏற்படுவேன் தலைவன் பாரு, என்னைக்குமே தலைவன் சிரிச்சா சிரிப்பழகு தான். சொர்க்கம் வாழும் சொர்க்க பூமி நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில எல்லாரும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்தான்.
ஒரு பாஷா, ஒரு ஆண்டனி, ஒரு ரங்கநாதர், ஒரு கோவிந்தன். பக்கத்துல குடியேற்றம் அன்பு,
குடியாத்த அன்பு இருக்காரு.
the one and only engineer. நான் போன 3 நாள் முன்னாடி உங்க பேர் சொன்னேன் இதுல. இன்னும் லைவ் தானா?
வெற்றி. ஆமா, லைவ் தான்.
அப்ப கண்ணாடி போட்டுக்கோ
கண்ணாடி போடு தலைவா. என்ன தலைவா கண்ணாடி போடு தலைவா.
பாபு சார்.
வாங்க பாபுண்ணா. வணக்கண்ணா. சூப்பராகண்ணா. இவர் தான் பாபுண்ணா. நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரோட மிகப்பெரிய தூண் திமுக.
தலைவர் திமுகவோட முகம், திமுகவோட முகம், பெரிய பாளையம் திமுகவே தலைவர் தான்.
ஒரு பெரிய மாற்றம், வெற்றி நிச்சயமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாருமே பெரியபாளையம் பவானி அம்மன் வரணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பெண்களோட மிகப்பெரிய சக்தியோட இயக்கம். நம்ம வேண்டுதலுக்காக இங்கே பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய உடைகளை கடந்துட்டு வேப்பல்லை கட்டிக்கிட்டு மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணுவாங்க. பயங்கரமான சக்தி வாய்ந்த தெய்வம். நிச்சயமாக வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க.
ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கும் நம்மளோட ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக
சூப்பராக இருக்குது, நடைபெறுது.
அன்னப்பிரசாதம்
வெள்ளிக்கிழமை வந்து திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நடக்க போகுது. நிச்சயமாக ஸ்ரீரங்க ரங்கநாத தாயாரை வந்து பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க.
நாளைக்கு திருநீர்மலையில் இருக்கு.
நிச்சயமாக
பரத் சீனிவாஸ் தலைமையில்
ஆமாம்.
நாளைக்கு சூப்பர்
3 to 4.
Evening நிச்சயமாக வாங்க, பெரிய மாற்றத்தை உணருங்க.
ஆமாம்.
நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். ஏன்னா இப்போ நான் கோவில் போக போகிறேன்.
பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய். இந்த கோவிலை காமிச்சிடலாம்.
ஜெய்.
வாங்க வாங்க. பழனியில் காமிங்க.
வணக்கம் பழனி. பழனி இருக்கு. நம்ம திருவக்கரை வக்ரகாளி அம்மனோட மிகப்பெரிய தூண் யாருன்னா நம்ம பழனிவரன் தான். இவர் தான் அங்கே அன்னப்பிரசாத நிகழ்வு. ஒரு பெரிய மாற்றம். பாபு வந்து தலைவனை நேக்கா தள்ளிட்டு போட்டார். நல்லா ஜம்முன்னு ஒரு வீடியோ கிடச்சிருங்க எல்லாத்துக்கும் பார்க்க
எடுத்துடலாண்ணே.
சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா விஷயமும் எல்லாரும் நடக்கும். அப்போ நம்ம நல்ல விஷயம் நிச்சயமாக செஞ்சால் 100% நமக்கு நல்லது நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நான் ஆக்சுவலாக இன்னைக்கு ஷூட்டு தான் வாடா அப்படின்னாரு நம்மளால். அதனால் இன்னைக்கு பிளான்லாம் மாற்றியாச்சு. நிச்சயமாக பெரிய மாற்றம் வெற்றி. இப்போ நீங்கள் பவானி அம்மன் கோவிலை பார்க்க போகிறீங்க. இது வந்து அண்ணன் வராங்கன்னு சொல்லி எல்லாம் நிச்சயமாக கலர் கலர் கொடியை கட்டிட்டாங்க. சூப்பராக வரவேற்கிற மாதிரி கொடி கட்டிட்டாங்க. ஜம்முன்னு உள்ளே போங்க. இப்போ நீங்கள் பவானி அம்மன் கோயிலோட நுழைய போகிறோம். நுழைஞ்சிட்டோம் உள்ள. இப்போ நீங்கள் கோவிலை பார்க்க போகிறீங்க. அதாவது கோவிலில் போய் உண்டியில் பணம் போடுறதோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாதீங்க. யாராவது பசிக்குதுங்கிற ஆளுக்கு ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க, வெற்றி கிடைக்கும். சூப்பரான கோயில். இப்போ குடமுழுக்கு விழா நடக்க போகுது. அதாவது
ஆமா, ஆமா, வாங்க தலைவரே. அந்த மாதிரி கூட்டம் வந்துருக்கீங்க. இப்ப கவகரம் தான் இருக்குங்க. ரெடி இருக்காங்க, கவகரம் தான் இருக்குங்க.
அம்மா அம்மா திருப்பி சொல்லுங்கம்மா.
இல்லை, சும்மா இருப்பேன், சும்மா இருப்பேன். நம்ம அங்கே போய் பேசிக்கலாம். வாங்க சாப்பிடுவாங்க. வாங்கம்மா சார், வாங்க சாப்பிடுவோம். வாங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
இதுதான் உண்மையான விஷயம்.
வாங்க தலைவர், ஏன் தாடிலாம் வச்சுக்கிட்டு?
அண்ணன் வந்து சூப்பர், செம செம செம.
ஆமாம் ஆமாங்க.
Thank you.
இல்லை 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 இல்லை,
பார்த்துட்டேன், வந்தோடனே கை கொடுத்துட்டேன்.
பணிவேல் நம்பர், ஃபோன் நம்பர். அதெல்லாம் தப்பு சார். வாங்க வாங்க, அங்கே போகலாம்.
வாங்க, சாப்பாடு சூப்பர்.
வாங்க வாங்க, அதுதான் சொன்னேன்.
வாங்க.
சும்மா வாங்க. ரொம்ப நன்றி. வாங்க. நீங்கள் இந்த ஊர் ஓ சார், அண்ணன் அண்ணன் சிஸ்டர் நீங்கள் ரொம்ப நாளாச்சு. காமாட்சி இப்போ ட்ராவல்ஸாக நடத்துறீங்க இப்போ.
ஆமாம்,
என்னம்மா காமாட்சி பார்த்து
இந்த கோவில் பார்க்குறீங்களே, அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், வெற்றி. நிச்சயமாக இது போன்ற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயந்தான். அதாவது பெரியபாளையம் பவானி அம்மன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம். வாழ்க்கையில் காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. நிச்சயமாக இது குடமுழுக்கு விழா நடக்கிறதுனால இப்போ பூஜை வந்து 12 மணிக்குன்ட்டாங்க. அதனால் 12 மணிக்கு வர போகிறோம். சூப்பராக இருக்கு. Thank you very much. நன்றி, வணக்கம். பாவனா பாவனா பார்த்தலாம்.
சாப்பிட்டு வந்துருமா. இருக்கு.
பௌர்ணமி வருதுமா, அது ஊத்தல. இந்த செருப்பு போட்டுனோம்.
நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்துள்ளோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.